கல்வியின் நோக்கம் ஒழுக்க நெறியையும் மனித பண்பையும் முறைப்படுத்துவதாகும். ஒரு சமூகம் வழிகெடுவதற்கும் நல்வழியில் வீரநடை போடுவதற்கும் ஊடகமாக திகழ்வதே கல்வியின் தலையாய பண்பு. ஆனால் இன்று கல்வியின் சூழல் எப்படி, இன்று மாறி வரக்கூடிய சூழல் இந்த கல்வியினுடைய நோக்கத்தையே, அந்த நோக்கத்தின் ஆணிவேரையே லேசாக அசைத்து பார்ப்பதாக உள்ளது. எது சரி எது தவறு என்பதை ஆராய்ந்து கூறினாலும் கூட தவறான பாதையை சரியாக தேர்ந்தெடுப்பதே இளைய தலைமுறையினுடைய தற்காலிக பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. குறிப்பாக மாணவர் சமூகத்தின் கல்வியின் தாக்கங்களை காட்டிலும் தவறான முன்னுதாரணங்களின் முன்னுதாரணங்களின் தாக்கங்களே முந்தி நிற்கின்றன. உலகிற்கு பல சவால்களை விட்டு சென்ற கொரோனா பெருந்தொற்று தொடர்ச்சியாக கற்று வந்த கல்வியின் சூழலை பெரிய மாற்றத்திற்கு உள்ளாக்கிவிட்டது. இது ஏற்படுத்தி சென்ற பெரும் தாக்கங்களில் சிக்குண்ட இளைய சமூகம் தங்களை அறியாமலேயே தவறான பாதைக்கு செல்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. பள்ளி கல்லூரிகளில் பாடம் படிக்கவும் தேர்வு எழுதவும் பயன்படும் என்று அனுமதிக்கப்பட்ட அலைபேசிகளில் இன்றளவு இளைஞர்கள் சிக்கி அடிமைப்பட்டு சின்ன பின்னமாக சிதறுண்டு போவதை காண முடிகிறது. கல்வித்தரனை மேம்படுத்த பயன்படுத்தப்பட வேண்டிய இணையமும் ஊடகங்களும் தவறுகளை செய்ய தூண்டும் விதமாக மாறியுள்ளன. இளைய சமூகத்தை தொடர்ச்சியான அலைபேசி பயன்பாடு, சமூக வலை செயல்பாடுகள் தவறுகளையும் சரிதான் என வாதாடவும் போராடவும் சொல்ல வைக்கின்றன சகோதரர்களே. இந்த சாதக பாதகங்களை எடுத்து கூற அந்த குழந்தைகளுக்கு யாரும் இல்லையோ என்ற கேள்வி எழுவதும் இயற்கையான ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா ஒரு வயது குழந்தையை கூட பிஞ்சு கைகளால் தொடுத்திரை தள்ளுவதையும் தானாக அலைபேசி பயன்படுத்துவதை அந்த குழந்தை பெரிய சாதனையாக அந்த குழந்தையின் விஷயத்தில் பெற்றோர்களாலேயே பார்க்கப்படுகிறது. என் புள்ள அதை பார்க்கிறான், இதை பார்க்கிறான், என் புள்ள சரியா ஆன் பண்ணுவான் பாரு, சரியா டச் பண்ணுவான் பாரு, சரியா வேற ஒரு வேற ஒரு இதுக்கு போவான் பாரு அப்படின்னு சொல்லி அவர்களே ஊக்கப்படுத்தக்கூடிய அளவுக்கு சாதகமாக, ரொம்ப சாதகமாக குழந்தைகளுடைய பார்வைக்கு தவறானவைகள் சில நேரத்தில் பெற்றோர்களாலேயே என்ன செய்யப்படுகின்றன, வலை விரித்து காட்டப்படுகின்றன. தவறுகள் என்று அவர்கள் தெரியாமல் கொடுக்கக்கூடிய அந்த செல்போன் கடைசியில் அந்த பிள்ளைகளின் அழிவுக்கும் அந்த பிள்ளைகளின் கெட்ட பாதைக்கும் காரணமாக அமைந்து விடுகிறது சகோதரர்களே.
பரவலாக பேசப்படக்கூடிய, ஊடகங்களில் பேசப்படக்கூடிய ஒரு காலகட்டத்திலாம் சினிமாவுல ரெட்ட அர்த்தம் பேசுறதையே ஒரு பெரிய அளவுக்கு முக்கியமாக பார்க்கப்பட்ட, அருவருப்பாக பார்க்கப்பட்ட காலம் போய் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக டபுள் மீனிங் என்று சொல்லக்கூடிய இரட்டை அர்த்த வசனங்களை ஊடகங்கள் வாயிலாக குழந்தைகள் உணர்ந்து கொள் உணர்ந்து கொள்கின்றன சகோதரி சகோதரர்களே. அது மட்டுமல்லாமல் அவர்களுக்குள்ளாகவே இது போன்ற பேச்சுக்கள் பேசப்படுகின்றன. ரெட்ட அர்த்த பேச்சுக்கள் வந்து, டபுள் மீனிங் பேச்சுக்கள் வந்து வெறுமனே தனிப்பட்ட நண்பர்களிடத்துல பேசுவது மாறி பொதுவான பேச்சாக இப்ப மாறிவிட்ட கொடுமையைத்தான் இன்று நாம் பார்த்து வருகிறோம் சகோதரர்களே. ஒரு காலகட்டம் சொல்லுவாங்க கிமு கிபின்னு, ஆனா குழந்தைகளுடைய விஷயத்துல இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா கோமு கோப்பின்னு ஆயிடுச்சு. கொரோனாக்கு முன்பு கொரோனாக்கு பின்புன்னு சொல்லி அந்த அளவுக்கு கொரோனாக்கு பின்பு குழந்தைகளுக்கும் அலைபேசிக்கும் உள்ளான அந்த தொடர்பு இருக்கிறது அல்லவா, அது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது, அது மிகவும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு செல்போனை தொடாத குழந்தைகள் எத்தனை பேர்னு சொல்லி நீங்க எண்ணியறலாம் சகோதரர்களே. இந்திய திருநாட்டில், நம்முடைய நாட்டை பத்தி பேசுறேன், அல்லது தமிழ்நாட்டை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, செல்போனை தொடாத குழந்தைகள், செல்போன் கொடுக்கப்படாத குழந்தைகள், செல்போனை அவர்களுடைய பெற்றோர்கள் அவருடைய விஷயத்தில், இந்த குழந்தைகளுடைய விஷயத்தில் அனுமதிக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒன்னு ரெண்டு மூன்று என்று எண்ணிவிடக்கூடிய அளவுக்கு குழந்தைகள் இருக்கின்றன சகோதரர்களே. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கொரோனாவுக்கு பிறகு சிறுவர்களுடைய மனநிலை கூட ஒருவித எதிர்மறை குணங்களையே விரும்பக்கூடியதாக மாறிவிட்டது. கொடுமை. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அது மட்டும் இல்லாமல் வலை விரித்து இப்லீசும் என்ன செய்கிறான், தன் பங்குக்கு அவருடைய நேரத்தை வீணாக்குவதற்குண்டான காரியங்களை கையில் எடுத்துக்கொண்டு செயல்படுத்துகிறான். அந்த கேடுகட்டவன் அப்போதே அல்லாஹ்விடத்தில் பெரிய பெரிய அளவுக்கு சவால் விட்டவன். எந்த ஆதிபிதா ஆதமுக்காக என்னை நீ வஞ்சம் கட்டி என்னை பழிவாங்கி என்னை பூமியில் விசிறி அடித்தாயோ, அந்த ஆதிபிதா ஆதமிலிருந்து ஆரம்பித்து கடைசி மனிதன் வரைக்கும் நான் உனக்கானவனாக எவனையும் விட மாட்டேன். அல்லாவிற்கானவனாக மாறுவதற்கு யாரையும் விட மாட்டேன். வலது புறம், இடது புறம், மேல்புறம், கீழ்ப்புறம், எங்கெல்லாம் பகுதிகள் இருக்கிறதோ அத்தனை பகுதிகளிலும் புகுந்து அவனை வழிகெடுத்து அவனை எனக்குரியவனாக மாற்றுவேன் என்று கேடுகட்ட ஷைத்தான் படைத்த ரப்புல் ஆலமீனிடத்திலேயே பெரிய அளவுக்கு சவால் விட்டு வந்தவன் சகோதரர்களே. நேர விரயத்தை காட்டுகிறார். இந்த கேடுகட்ட இப்லீசுகள் என்ன செய்கிறான் என்று சொன்னா, முதன் முதலாக அவர்களுடைய நேரத்தை எல்லாம் உறிஞ்சி விடுகிறான் சகோதரர்களே. அந்த பிள்ளைகள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு பட்டை தீட்டப்படுமானால் பட்டொலி வீசி பறக்க வேண்டிய அந்த குழந்தைகள் இந்த செல்போனுக்கு அடிமையாகி திரும்ப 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 காட்டப்படக்கூடிய ஊடகங்களில் உள்ள செய்திகளுக்கு அடிமையாகி, ஊடகங்களில் இருக்கக்கூடிய கவர்ச்சிகளுக்கு அடிமையாகி வாலிபனுக்கு எப்படி சினிமா பெண்கள் கவர்ச்சியோ அதே போல குழந்தைகளுக்கும் சில கவர்ச்சிகள் இருக்கிறது சகோதரர்களே. வேறொன்றும் இல்லை, கார்ட்டூன் என்று சொல்லக்கூடிய நம்ம இது பொம்மை தானே என்று சொல்லி கொடுக்கிற அந்த ஒரு பொம்மை தானே, டெய்லி பொம்மையை தான் பார்க்கிறான் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடியது அந்த குழந்தைகளை கடைசியில அடிமைகளாக மாற்றி விடுகிறது. ஒரு காலகட்டத்தில் டோரா புஜ்ஜி என்று சொல்லக்கூடிய கார்ட்டூனுக்கு அடிமையாகி கிடந்த குழந்தைகள் இப்போது மாறி மாறி காலங்கள் மாறி மாறி எதையாவது ஒரு தொடருக்கு அடிமையாகி இருக்கின்றன. ஹட்டோரி, சிங் சாங் அப்படி இப்படின்னு குழந்தைகள் பேசிக் கொள்கின்றன சகோதரர்களே. ஒரு பக்கம் பால்மணம் மாறாத குழந்தைகளை இந்த கார்ட்டூன்கள் போட்டு ஆட்டி அடிமைப்பட்டு கிடக்கிறது, அடிமைப்படுத்தி கிடக்கிறது என்றால், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக பருவத்தை தொட இருக்கின்ற சிறார்களை கேம்ஸ் அடிமையாக்கி வைத்திருக்கிறது. விளையாட்டுக்கள், கேம்ஸ் விளையாட்டுக்கள் அடிமையாக்கி வைத்திருக்கிறது. ஆன்லைன் விளையாட்டுக்கள், ஃப்ரீ ஃபயர் என்னெல்லாமோ சொல்கிறார்கள். அடிமைப்பட்டு அவனுடைய மூளையை சிறுமூளையாக மாற்றிவிட்டது. பெரிய அளவுக்கு பரிணமிக்க வேண்டிய அவனுடைய அறிவு, பட்டை தீட்டப்பட வேண்டிய அறிவு, இது போன்றவைகளில் அவன் அடிமைப்பட்டு கிடப்பதால் சிறுமைப்பட்டு கிடக்கிறது சகோதரர்களே. பெருமைப்பட வேண்டிய அறிவு சிறுமைப்பட்டு கிடக்கிறது. நேர விரயம், டைம் வேஸ்ட் ஆஃப் டைம், நேர விரயம் அதிகமாக இருக்கிறது சகோதரர்களே. கூடுதல் தகவல் தகவல்களை அந்த சிறிய மூளைகள் சுமக்கின்றன. பலதரப்பட்ட தகவல்களை திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. பலதரப்பட்ட தகவல்களை திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. காமெடி என்ற பேரிலே, விளையாட்டுகள் என்ற பேரிலே, கவர்ச்சிகள் என்ற பேரிலே அவர்களை அடிமைப்பட்டு அடிமைப்படுத்தி கிடக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா நடுத்தர வர்க்கத்தையும் இந்த அலைபேசி விடவில்லை, நடுத்தர வர்க்கத்தையும் இந்த மீடியாக்கள் மீடியாக்கள் விடவில்லை. சில பேருக்கு அரசியல் போதை பிடித்து ஆட்டுகிறது, நியூஸ் போதை பிடித்து ஆட்டுகிறது, சில பேருக்கு பாத்தீங்கன்னா சீரியல் போதை பிடித்து ஆட்டுகிறது. விதிவிலக்கே அல்ல. அத்தனை பேரையும் அல்லாவிற்கானவர்களாக நான் மாற்ற விட மாட்டேன், உனக்கான அடிமைகளாக நான் மாற்ற விட மாட்டேன். உன்னை தொழுது இபாதத் செய்து மனதார உன்னை தொழுபவனாக நான் மாற்ற விட மாட்டேன், மாற விட மாட்டேன். எனக்கு என்னென்ன சக்திகளை நீ தந்தாயோ அந்த சக்திகளை வைத்து அவனை வழிகெடுத்துக் கொண்டே இருப்பேன். அது வாலிபனாக இருந்தாலும் சரி, சின்னஞ்சிறிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, புடுபுடு கிழவனாக இருந்தாலும் சரி, உன் பாதையில் அவன் அடியெடுத்து வைத்தானேயானால் அவனுக்கு உலகத்தின் கவர்ச்சியை நான் மிக அதிகமாக ஏற்படுத்தி உன் பக்கம் வருகின்ற அவன் உள்ளத்தை என் பக்கம் திசை திருப்புவேன். அது மட்டுமல்ல, பொருளாசையின் மீது அதீத மோகம், பணத்தாசையின் மீது அதிக மோகம், பணம் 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 என்று அவனை பேயாக அலைய வைத்து அதைவிட மேலாக உயிரளவில் மதிக்கப்பட வேண்டிய அல்லாஹுடைய ரப்புடைய இல்லங்களை காலியாக்கி தீருவேன்.
இன்று நீங்கள் பாருங்கள், வியாபார ஸ்தாபனங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கிறதா அல்லது பள்ளிகளில் கூட்டம் அதிகமாக இருக்கிறதா? வியாபார ஸ்தாபனங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கிறதா, பள்ளிகளில் கூட்டம் அதிகமாக இருக்கிறதா? கேவலம் அல்லாஹ் பாதுகாக்கணும். ஜும்மாவுடைய தொழுகை ஃபர்லின் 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 ஃபர்லு, தாயின் தாய் என்று சொல்வார்கள் அல்லவா? ஒட்டுமொத்த ஃபர்லுகளின் தாயாக ஜும்மாவுடைய கடமை இருக்கிறது. ஜும்மாவை வேண்டும் என்று மூன்று ஜும்மாக்களை ஒருவன் விட்டானையான அவன் காபிர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரபட்சம் இல்லாமல் சொன்னார்களே, அந்த ஜும்மாவுடைய தொழுகை இப்போது இந்த லட்சணத்தில் தான் இருக்கிறது சகோதரர்களே. பள்ளிவாசலுக்கு முன்னாடியே வந்து குத்துபாவை கேட்ட காலம் பதினொன்றரை மணிக்கே வந்து கஞ்சுல் அரிசு ஓதி தஸ்பீ தொழுக தொழுது பயான் எப்போ ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லி ஆர்வம் மேலிட பயானை கேட்ட காலமெல்லாம் மலையேறி போய் இன்றைக்கு ரெண்டாம் குத்துபா எப்போது ஓத போகிறார், ரெண்டாவது குத்துபாவில் போய் சேர்ந்து கொள்ளலாம் என்று தன்னுடைய ஆபத்தை தானே உணராமல், தன்னுடைய வழிகேடை தானே உணராமல் ஒரு சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது சகோதரர்களே. அவர்களை நீங்கள் என்ன வழிக்கு கொண்டு வந்தாலும் அவர்கள் பிடித்த முயலுக்கு மூணு கால், அவர்கள் பிடித்த பிடி புளியங்கொம்பு புடி. அவர்கள் நீங்கள் அல்லாவிற்கானவர்களாக மாற்றுவது அல்லாவின் கையில் மட்டும்தான் இருக்கிறது. மனிதனால் முடியாதோ என்று சந்தேகிக்கக்கூடிய அளவுக்கு அன்பிற்குரியவர்களே, அல்லாவை விட்டும் வெகு வெகு தூரமாக செல்லக்கூடிய ஒரு சமூகம் இன்று உருவாகி கொண்டே இருக்கிறது, முற்றிலும் உருவாகி கொண்டிருக்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எமோஷனல் இம்பாக்ட் என்று சொல்வார்கள், உணர்வு தாக்கம். தேவையற்ற தவறான தொடர்புகள் அதிகமாகி எதிர்மறையான சிந்தனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. மறைவாக எல்லா காரியங்களையும் செய்யும் பழக்கம் அதிகமாவதால் தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் பதற்றமும் மன அழுத்தமும் இன்றைய இளைய தலைமுறையை பிடித்து ஆட்டுகிறது சகோதரர்களே. பதற்றம் என்ன, எப்போதுமே தவறான அந்த காரியத்திலே தவறான ஒரு நோக்கத்திலேயே இருப்பதனால அவனுக்குள் யாரும் பார்த்துருவாங்களோ, யாரும் அணிஞ்சிருவாங்களோ, நான் செய்யக்கூடியது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருமோன்ற ஒரு பதற்றத்தை இப்லீஸ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். அந்த பதற்றம் அவன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை கொண்டு செல்லாமல் அவனை ஒரேடியாக அமைக்கி விடுகிறது சகோதரர்களே, ஒரேடியாக அமைக்கி விடுகிறது. சோம்பேறிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் பாதுகாப்பானாக. மூளை கெட்டு போன சோம்பேறிகள், உடல் நலம் பாதிக்கப்பட்ட சோம்பேறிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். லேக் ஆஃப் பிளானிங், திட்டமிடாத வாழ்க்கை. ஏதோ சாப்பாடு கிடைக்கிறது சாப்பிடுகிறோம், உல்லாசமாக வாழ்கிறோம், இருக்கிறோம், சாகிறோம் அப்படின்ற ரீதியில் ஒரு சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம் குல குழந்தைகளை, நம் சமூக மக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஒரு சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது சகோதரர்களே. அவர்களுடைய நோக்கம் என்னன்னா சாப்பிடுறது, தூங்குறது, என்ஜாய் பண்றது, போறது. அவர்களுக்கு சேவிங் என்று சொல்லக்கூடிய சேமிப்பு திறனும் இருக்காது, பின்னாடி வரக்கூடிய லைஃபை யோசித்து பார்க்க நேரமும் இருக்காது. ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்தது எல்லாம் அன்றே சம்பாதி, அன்றே சாப்பிடு, அன்றே அழிந்து போ.
கஞ்சா குடிக்கைகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா தமிழகத்தை பொறுத்தவரை பாரம்பரியமான முஸ்லிம் பகுதிகள் என்று சொல்கிறோமே, அந்த பாரம்பரியமான முஸ்லிம் பகுதிகளில் வெள்ளையும் சொல்லையுமாக ஒரு ஓரஞ்சாரத்தில் அமர்ந்து கொண்டு கஞ்சாவை இழுக்கக்கூடிய முஸ்லிம் வாலிபர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. பணம் மட்டுமே வாழ்க்கை என்று, பணம் தான் எல்லாம் என்று நினைக்கக்கூடிய சில மனித மிருகங்கள் அவர்களுக்கு சப்ளை செய்து கொண்டிருக்கின்றன. அவங்க வேற யாரும்லாம் இல்ல, தனிப்பட்ட முறையில ஒரு பெரிய தோற்றத்தோட தனியா எங்கேயோ ஒரு காட்டுல நின்னுகிட்டு இந்த கள்ளத்தனமான வியாபாரத்தை பண்ற அளவுக்கு இவங்க தனியானவர்கள்லாம் கிடையாது. இந்த கஞ்சா வியாபாரிகள் முழுக்க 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 சமூகத்திலேயே நம்மோடு வளம் வரக்கூடிய கயவர்கள் சகோதரர்களே. அப்படி ஒரு சமூகம் உருவாக்கி கொண்டிருக்கிறது, உருவாகி கொண்டிருக்கிறது. கஞ்சா விற்பனைக்கும் கஞ்சா வாங்கி அதில் அடிமைப்பட்டு போவதையும் வாழ்க்கையாக கொண்ட ஒரு சமூகம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதே போல சிறு குழந்தைகள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றன. ஒரு காலகட்டம் இருந்தது, பருவமங்கையை பார்ப்பான் வாலிபன், அவனுக்குள் எழும் காதல், அதுக்கு தக்கவாறு திரைப்படங்களையும் அமைப்பார்கள். பருவ வயதில் காதல், இந்த காதல் காதல் என்பதில் காதல் காதல் என்று காதலை உற்பத்தி செய்வதில் திரைப்படங்கள் முன்னணி வகிக்கின்றன. அழியாத காதல், பார்க்காத காதல், என்றும் நிலையான காதல், உயிரை கொடுத்து காப்பாற்றப்பட்ட காதல், உயிரையே கொடுத்த காதல் என்று காதலுக்கு பல பரிணாமங்களை தோன்றச் செய்து பல பரிணாமங்களை கொடுத்து திரைப்படங்கள் வாயிலாக இளைஞர்களை வழிகெடுத்த காலமெல்லாம் மலையை போய்விட்டது. இன்றைக்கு இளைஞர்களுக்கு வரக்கூடிய ஆசையை விட அல்லாஹ் பாதுகாப்பானாக, வயது முதிர்ந்து கபருக்கு போகக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு கிழவன் காமக்கிழவனாக மாறிக்கொண்டிருக்கிறார். சமீபத்தில் எத்தனை, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், சிதம்பரம் என்று நினைக்கிறேன், அந்த பகுதியில் ஒரு குழந்தையை நாற்பத்தி ரெண்டு பேர் வன்புணர்வு செய்திருக்கிறான் சகோதரர்களே. அந்த வன்புணர்வு செய்தவர்களில் அந்த நாற்பத்தி ரெண்டு மனோநிலை பாதிக்கப்பட்ட பிள்ளை, கேட்பாரற்ற பிள்ளை. அந்த நாற்பத்தி ரெண்டு பேர்ல பாத்தீங்கன்னு சொன்னா வாலிபன்னு சொல்லி பார்த்தா ஒரு அஞ்சு ஆறு பேர் தான் வாலிப, மத்த எல்லாமே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் ஏஜ்டு தான், வயது முதிர்ந்தவர்கள் தான். ஆக அன்பிற்குரியவர்களே, உள்ளம் மிருகமாக மாறக்கூடிய ஒரு சூழல், உள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக சாகக்கூடிய ஒரு சூழல், என்னதான் செய்வது? அதற்கான தீர்வுதான் என்ன? பெற்றோர்களுக்கு முதல் கடமை, உங்களுக்குள்ள பொறுப்புகள்ல ஆக பெரிய பொறுப்பு பிள்ளைகளுக்கு முதல்ல ஸ்கெட்ச் போட்டு என்ன செய்யுங்க, உங்களுடைய குழந்தைகளை வளருங்க. டிசிப்ளின் என்று சொல்வார்கள்.
நேர மேலாண்மை, ஒழுங்கு மேலாண்மை. அந்த ஒழுங்கு மேலாண்மையை பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்க, ஏற்படுத்துங்க. நீங்க எப்படி கட்டுப்பாடா உங்க பெற்றோர்கள்ட்ட வளர்ந்தீங்களோ அந்த கட்டுப்பாட்டுல இருந்து ஒரு கால்வாசி பிள்ளைகள் கட்டுப்படவில்லையா, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினாவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கற்றுத்தந்த அற்புதமான துவா இது. ரசூல் மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு கற்றுத்தந்தது. ரப்பனா எங்கள் இறைவனே, ஹப்லனா எங்களுக்கு நீ அன்பளிப்பு செய், மின் அஸ்வாஜினா எங்கள் ஜோடிகளில் இருந்தும், வ துர்ரியாத்தினா எங்களுடைய சமூகத்தில் இருந்தும், எங்களுடைய சந்ததியில் இருந்தும், குர்ரத்த ஆயின் கண் குளிர்ச்சி மிக்கவர்களாக அவர்களை நீ உருவாக்கு, கண் குளிர்ச்சி மிக்கவர்களாக எங்களுக்கு நீ தா. ஒரு குழந்தை தொழும் போது கண் குளிர்ச்சி ஏற்படுமா? அல்லது செல்போனில் அது இது என்று படம் பிடிப்பதில் ஒரு நல்ல மோமினுக்கு கண் குளிர்ச்சி ஏற்படுமா? தொழுவதில் தான் கண் குளிர்ச்சி ஏற்படும் சகோதரர்களே. திடீர்னு ஆபீஸ் போயிட்டு வெளியில போயிட்டு வர்றாரு, டோரை திறக்க போறாரு, உள்ள இருந்து குரான் சத்தம், மகன் ஓதுறான். அந்த ஆனந்தம் இருக்குது பாருங்க, அதுக்கு அளவே கிடையாது. உலகத்துல ஒரு மூமின் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் நான் சொல்லுவேன், இவன் எவ்வளவு பெரிய டாடா பிர்லா அப்பா டக்கடா இருந்தாலும், அப்பா டக்கரா இருந்தாலும் சரி, கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி உள்ளே இருந்து தன் மனைவியின் வாயிலிருந்து தன்னுடைய பிள்ளைகளின் வாயிலிருந்து குர்ஆனுடைய திலாவத்தை கேட்கக்கூடிய அந்த ஒரு ஆனந்தத்தை விட இந்த உலகத்தில் ஒரு ஒரு நல்ல மூமினான தந்தைக்கு வேறு எந்த ஆனந்தமும் கிடையாது, எந்த ஆனந்தமும் கிடையாது. கோடி கோடியா அவன் சம்பாதிச்சு கொடுத்தாலும் அந்த ஆனந்தத்துக்கு ஈடாகாது. அவ்வளவு பெரிய பாக்கியம் இருக்கிறது. அதனால குர்ஆன் உடையவர்களாக அவர்களை மாற்ற வேண்டும். குர்ஆனுடைய தொடர்பை வந்து அவர்களுக்குள் நிர்பந்தமாக திணிக்கணும். ஏன்னா பிள்ளைகள் வந்து ஆரம்ப நேரத்துல ஐந்துல நீங்க வளைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பதுல நீங்க வளைக்கணும்ன்ற அவசியமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே நீங்க வளைச்சு வச்சதுனால அவன் வளைஞ்சுதான் இருப்பான். நீங்க அஞ்சுல வளைக்காம ஐம்பதுல நான் எப்படித்தான் முட்டி மோதினா உடைக்கலான்னு சொல்லி பார்த்தா கூட நீங்கள் உடைந்து போவீர்கள், அவன் உடைய மாட்டான் சகோதரர்களே. சும்மாவா சொல்லிட்டு போனானுங்க, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அற்புதமான வார்த்தை அல்லவா? அதனால் தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு வயதிற்கு தொழுகையை ஏவு, பத்து வயதாக பத்து வயதாகியும் அவன் தொழவில்லை என்றால் அடி என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். ரஹ்மத்துல் ஆலமீன் என்று அவர்களை போற்றப்படுகிறது, உலகத்தின் கருணையின் கடல் என்று போற்றப்படுகிறது, உலக மாந்தரில் எல்லாம் அருள் என்று போற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட அருள் மிக்க அந்த ரசூலின் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, ஏழு வயதாகியும் தொழுகை, ஏழு வயதானால் தொழுகை ஏவு, பத்து வயதாகியும் அவன் தொழவில்லை என்றால் அதை விட்டதற்காக நீ அடி கண்டி என்று சொல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ஊருக்கு உபதேசம் செய்துவிட்டு தன் மகளை தன் பிள்ளைகளை அம்போ என்று விட்ட தத்துவ ஞானியாக அவர்கள் இருக்கவில்லை. தன் மகளாக இருந்தாலும், முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய மகளாகவே இருந்தாலும் சொல்வார்கள் ரசூலுல்லாஹ், யா ஃபாத்திமா கும், எந்திரி எந்திரி ஃபாத்திமா, கும் எந்திரிச்சிருங்க.
கூமி யா ஃபாத்திமா எந்திங்க, தொழுகையை கடைபிடியுங்கள். யா ஃபாத்திமா, ஆகிரத்தில் ஒரு நபியின் மகள் என்ற அந்தஸ்தை வைத்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தை பெற முடியாது, சொர்க்கத்தை பெற முடியாது. எப்போது பெறுவீர்கள் தெரியுமா? என் வார்த்தைகளை, அல்லாஹ்வின் வசனங்களை, என் வார்த்தைகளை நீங்கள் வாழ்க்கையாக்கும் போதுதான் நீங்கள் உண்மையிலேயே அந்தஸ்தை பெறுவீர். அதே போல வாழ்ந்து காட்டினாங்களா இல்லையா? நான் இன்னைக்கு கூட அந்த சம்பவத்தை சொல்லி காட்டினேன். ஹுசைனுடைய பிரசவ காலகட்டத்தில் துடித்துக் கொண்டிருந்த ஃபாத்திமா, கதறி கொண்டிருந்த ஃபாத்திமா, உம்ம ஹானி ரலியல்லாஹு அன்ஹா என்று நினைக்கிறேன். அவர் கேட்பார், யா பாத்திமா, பிரசவத்தின் வலி தாங்க முடியவில்லையா? உனக்கு ரொம்ப அதிகமாக ரோதனையாக இருக்கிறதா, வேதனையாக இருக்கிறதா என்று கேட்கும் போது அவர்கள் சொல்வார்கள், இல்லை, எனக்கு அந்த வேதனையை விட பிரசவ வேதனை நேரம் நீண்டு கொண்டே போகிறது. பிரசவம் ஆயிடுச்சுன்னு சொன்னா ருது வந்துடும், ஹைல் நிஃபாஸ் வந்துடும், அதுக்கப்புறம் தொழுகை தேவையில்லை அவங்களுக்கு. ஆனால் வருவதற்கு முன்னாடி தொழுகணும் தானே. என் பக்துக்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, என் தொழுகைகள் கடந்து கொண்டிருக்கின்றன என்று ஒரு அற்புதமான ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியின் மகளாக அந்த இடத்தில் மிளிர்ந்தார். இன்றைக்கு டி நகருக்கு போனா தொழுகை கிடையாது. ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் அவனை போட்டு என்னமோ நம்ம ஊர்ல பேசுவாங்க, சொல்லக்கூடாது. அந்த மீட்டிங்னா தொழுகை கிடையாது. தொழுகை கட்டு. பணம் வருது இல்ல உங்களுக்கு, யாரு கொடுக்கறது பணம்? அல்லாஹ்வா கொடுப்பான்? வியாபாரம் கொஞ்சம் உச்சக்கட்டத்துல இருந்தா தொழுகை கிடையாது. கஸ்டமரை விட்டுட்டுலாம் போக முடியுமா? என்ன ஹஸ்ரத் பேசுறீங்க, இந்த காலத்துல இருக்கிறீங்க. நான் சொல்லுவேன், நீ கோடி கோடியா கஸ்டமரை சம்பாதிச்சாலும் சரி, கோடி கோடியா பணத்தையே வச்சு புரண்டு படுத்தாலும் சரி, அல்லாஹ் என்ன தர வேண்டுமோ தரவே மாட்டான். அவன் ரொம்ப வைராக்கியமானவன். இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத் என்று அல்லாஹ் சொல்கிறான். என் பிடி கடுமையானது. எப்படிப்பட்ட பிடி? உன் நிம்மதியை பிடிப்பேன், உனக்கு வரக்கூடிய ஆசுவாசத்தை பிடிப்பேன். ரிலாக்ஸேஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, பீஸ்ஃபுல் என்று சொல்வார்கள் அல்லவா, ஒரு பீஸ்ஃபுல்லும் இருக்காது. அவன் பீஸ புடுங்குற மாதிரி தான் இருக்கும். உலகத்தில் அல்லாஹ்வை துறந்தவன், ரப்புல் ஆலமீனுடைய மஸ்ஜிதை துறந்தவன், சத்தியமிட்டு சொல்லலாம் சகோதரர்களே, உலகத்தில் பணம் கிடைக்கும், பெரிய அளவுக்கு பகட்டு கிடைக்கும், பதவி கிடைக்கும், ஆடம்பரம் கிடைக்கும். ஆனால் சத்தியமிட்டு சொல்லலாம், அவனுக்கு கிடைக்க வேண்டிய எதுவுமே கிடைக்காது. அவன் எதிர்பார்க்க வேண்டிய எதுவுமே பீஸ்ஃபுல் வாழ்க்கை கிடையவே கிடையாது. ஏனென்றால் அல்லாஹ் சொல்கிறார், வமை யுஅரில் அன் திக்ரி வமை யுஅரில் அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. அல்லாஹ் சொல்கிறார், என் திக்ரை புறக்கணிக்கக்கூடியவனுக்கு மஈஷத்தன் லன்கா, மிக ஸ்ட்ரெஸ்ஸான வாழ்க்கையை நாம் தருவோம். உண்மையாக இருக்கிறதா இல்லையா? இன்று காலகட்டத்தில் ஸ்ட்ரெஸ் சொல்லி எத்தனை பேர் மனோதத்த மனோ தத்துவ நிபுணர்களை சென்று பார்க்கிறான்? எத்தனை பேர் மனோ தத்துவ டாக்டர்களை சென்று பார்க்கிறார்கள்? அங்கே செல்ல, இங்கே செல்ல, அப்படி செல்ல, இப்படி செல்ல, அந்த மாத்திரை போட, இந்த மாத்திரை போட, எங்கே இருக்கிறது? இங்கே இருக்கிறது, அல்லாஹ்வின் மஸ்ஜிதில் இருக்கிறது. நீ எதிர்பார்க்கக்கூடிய பீஸ்ஃபுல் வேற எங்கேயும் கிடையாது. அல்லாஹ் சத்தியம் இடுகிறான். படைத்தவன் அவன் தானே. உங்களை படைத்தவன், உங்கள் உணர்வுகளை படைத்தவன், உங்கள் வாழ்க்கையை தன் கைவசம் வைத்தவன் அவன் மட்டுமே. அவன் சொல்கிறான், பீஸ்ஃபுல் என்று சொல்லக்கூடிய சுகாதாரமான மிக மிக விசாலமான நிம்மதி உனக்கு அல்லாவிடத்தில் இருக்கிறது, அல்லாவிடத்தில் இருக்கிறது. அன்பு அடியானே, நீ ரப்புல் ஆலமீனை விட்டுட்டு எங்க போறேன்னு சொல்லி கேட்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அய்ன ததஹபூன், எங்க போற? நிம்மதி எங்க இருக்கிறது என்று நினைக்கிறாய்? இங்கேதான் இருக்கிறது. என் சட்டங்களில் இருக்கிறது, என் ஷரியத்தில் இருக்கிறது, என் இபாதத்தில் இருக்கிறது. நீ தேடும் துனியா உலக உனக்கு உன்ட்ட இருக்கு, அது என்கிட்ட கிடையாது. நீ தேடக்கூடிய துனியா வேணா உன்ட்ட கிடைக்கும், பணம் கிடைக்கும், காசு கிடைக்கும், பக்கத்து கிடைக்கும், பதவி கிடைக்கும், பட்டம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனா நீ ஆழ் மனதுல ஏங்கி தவிக்கிற பாரு, அது உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, நீ அல்லாவிற்கானவனாக மாறுகின்ற வரைக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு இதை வந்து பிள்ளைகளுக்கு நாம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ்வே சொல்வான், இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், உங்களுடைய இறைவன் ஒருவனே. லா இலாஹ இல்லாஹு ரஹ்மானுர் ரஹீம், அவனை தவிர கடவுள் இல்லை. அவன் எப்படிப்பட்டவன் எனில் அவன் கருணையாளன், அன்புள்ளவன் என்று அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லி, நீ இவ மற்றவர்களுக்கு இதை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றான். சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம் சமூகத்தை பாதுகாப்பானாக, நம் குழந்தைகளை பாதுகாப்பானாக, நம்முடைய இளைய தலைமுறையை பாதுகாப்பானாக, நம்முடைய நடுத்தர வர்க்கத்தை பாதுகாப்பானாக, எல்லாவற்றையும் விட மேலாக நம் குல பெண்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அவர்கள் மாறிவிட்டார்களே ஆனால் அவங்களுடைய குடும்பம் மாறும். அந்த குடும்பம் மாறிவிட்டது என்று சொன்னால் அந்த தெரு மாறும். அந்த தெரு மாறிவிட்டது என்று சொன்னால் ஒரு பெரும் ஊர், பெரும் நாடு, பெரும் சமூகமே மாற வேண்டிய மாறக்கூடிய ஒரு சூழல், நல்ல சூழல் உருவாகிவிடும். அல்லாஹ் அதற்கு துணை புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.